வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவில் மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் இயக்கம் திமுக. மாநில சுயாட்சியை வென்றெடுப்போம் என முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. அதிகார பசிக்கு விநாயகர் சதுர்த்தி பிரச்சனையாக உள்ளது. நாட்டை பிளவுபடுத்த ஆங்கிலேயர்கள் சாதியை பயன்படுத்தினர் என்றும் பிரதமர் மோடி பேச்சு. மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவினரை மேடையில் வைத்துக் கொண்டு எப்படி பேச முடியும் என்று தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி. அவர்களால் முடியாது, எங்களால் முடியும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பதில். பெரியார் நினைவிடத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மரியாதை. கட்சி அறிவிப்பிற்கு பிறகு புதுவெளியில் பெரியாருக்கு முதல் முறையாக மரியாதை செலுத்தினார் விஜய். டெல்லி முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார் அரவிந்த் கெஜ்ரிவால். டெல்லியில் ஆட்சி அமைக்க உரிமை கோரி ஆளுநரிடம் கடிதம் வழங்கினார் அதிஷி. ஜம்மு காஷ்மீரில் இன்று முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு. பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள். ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றது இந்தியா. இறுதிப் போட்டியில் சீனாவை வீழ்த்தி இந்திய ஹாக்கி அணி அசத்தல். இனி விரிவான செய்திகள். இந்தியாவில் மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் இயக்கம் திமுக என்றும் அடுத்தடுத்த தேர்தல்களிலும் நாம் வெல்வோம் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் திமுக பவள விழா மற்றும் முப்பெரும் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விழாவில் பெரியார் விருது பாப்பம்மாளுக்கும், அண்ணா விருது மிசா ராமநாதனுக்கும், கலைஞர் விருது ஜெகத் ரட்சகனுக்கும், பாவேந்தர் விருது தமிழ்தாசனுக்கும், பேராசிரியர் விருது VP ராஜனுக்கும், மு.க. ஸ்டாலின் விருது SS பழனிமாணிக்கத்திற்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார். கிரீம் பண்ணுக்கு ஏன் இவ்வளவு வரி போடுகிறீர்கள் என கேட்கக்கூட உரிமையில்லாத நிலை உருவாகியிருப்பதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். திமுக பவள விழாவில் பேசிய அவர், மாநில சுயாட்சியை வென்றெடுப்பதற்கான ஒரு அறிவிப்பை இந்த பவள விழா செய்தியாக சொல்ல விரும்புவதாகவும், மாநில சுயாட்சி கொள்கை நமது உயிர்நாடி கொள்கை என்றும் கூறினார். பிரதமர் நரேந்திர மோடி 3 நாள் அரசுமுறை பயணமாக செப்டம்பர் 21ஆம் தேதி அமெரிக்கா செல்கிறார். வருடாந்திர குவாட் உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காகவும் ஐநா பொதுசபை உச்சி மாநாட்டில் உரையாற்றுவதற்காகவும் அவர் அமெரிக்கா செல்கிறார். வரும் 21ஆம் தேதி வில்மிங்டனில் நடைபெறும் மாநாட்டில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடன் பிரதமர் மோடி கலந்து கொள்வார் என வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
அதிகார பசி கொண்டவர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி பிரச்சனையாக இருப்பதாக பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். ஒடிசா மாநிலம் புவனேஸ்வரில் பொதுமக்களிடையே உரையாற்றிய பிரதமர் மோடி, விடுதலைப் போராட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி முக்கிய பங்காற்றியதாக கூறினார். ஆங்கிலேயர்கள் நாட்டை பிளவுபடுத்த சாதியை பயன்படுத்த நினைத்தபோது விநாயகர் சதுர்த்தி போன்ற பொது நிகழ்ச்சிகளின் மூலம் நாட்டு மக்களின் ஆன்மா தட்டி எழுப்பப்பட்டதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்தார். மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவினரை மேடையில் வைத்துக் கொண்டு எப்படி பேச முடியும் என்று கேள்வி எழுப்பிய பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் பதிலளித்துள்ளார். முன்னாள் முதல்வர் கருணாநிதியை மேடையில் வைத்துக் கொண்டு மது ஒழிப்பு பற்றி பேசியிருப்பதாகவும் அவர்களுக்கு முடியாதது தங்களுக்கு முடியும் என்றும் கூறினார். பெரியார் பிறந்த நாளையொட்டி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பெரியார் நினைவிடத்திற்கு நேரில் சென்று மாலை வைத்து மரியாதை செலுத்தினார். சென்னை எழும்பூரில் உள்ள பெரியார் திடலுக்கு எவ்வித பாதுகாப்பும் இன்றி சிறிய ரக காரில் விஜய் வந்திறங்கினார். அவருடன் புஸ்ஸி ஆனந்த் மட்டும் வந்திறங்கிய நிலையில் ஒரு கையில் மாலையும் மறு கையில் பூக்கள் அடங்கிய தட்டையும் கொண்டு வந்து பெரியார் நினைவிடத்தில் வைத்து விஜய் மரியாதை செலுத்தினார். திடீரென விஜயை பார்த்து அங்கிருந்தவர்கள் அவருடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி திராவிட சாயலில் உள்ளதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். திமுக சாயலில் இன்னொரு அரசியல் கட்சி தேவையில்லை என கூறிய தமிழிசை, விஜய் கட்சி தொடங்கும் முன்னரே திமுக சாயலில் கொள்கை இருப்பது தெரிந்ததாக கூறினார். விநாயகர் சதுர்த்திக்கு விஜய் வாழ்த்து சொல்லவில்லை என்றும் அவர் கூறினார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்க்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தந்தை பெரியாரின் பிறந்த நாளான சமூக நீதி நாளில் அவரது உருவ சிலைக்கு மலர்தூவி வணக்கம் செலுத்தியிருப்பது அவர் விளிம்பு நிலை மக்களுக்கானவர் என்பதையும் அவருக்கு சமத்துவமே இலக்கு என்பதையும் உணர்த்துகிறது. இதற்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அன்பு இளவல் விஜயை பாராட்டி வாழ்த்துகிறேன் என அவர் தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் வகுப்பில் பாடம் நடத்திக் கொண்டிருந்த ஆசிரியர் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். பட்டுக்கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நெல்லை மாவட்டம் அச்சம்பட்டியைச் சேர்ந்த செல்லதுரை ஆசிரியராக பணியாற்றி வந்தார். வகுப்பில் பாடம் நடத்தி கொண்டிருந்த போது திடீரென மயங்கி விழுந்துள்ளார். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே செல்லதுரை உயிரிழந்து விட்டதை உறுதி செய்தனர். அவரது உடலுக்கு ஆசிரியர்களும் மாணவர்களும் மரியாதை செலுத்தினர். கடலூரில் மின்சார வாரியத்தில் பணியாற்றும் 52 பேரை நிரந்தரமாக நியமிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 2020ஆம் ஆண்டு பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் உதவியாளர், கள உதவியாளர் பணியில் நிரந்தரமாக நியமிக்க உத்தரவிடக் கோரி 52 பேர் வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி RN Manjula உயர்நீதிமன்றம் ஏற்கனவே உத்தரவு பிறப்பித்துள்ளதை சுட்டிக்காட்டி மனுதாரர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என மின்சார வாரியத்திற்கு உத்தரவிட்டார்.
பள்ளிகளில் கற்பிக்காவிட்டால் பிஎட் மாணவர்கள் தேர்வு எழுத முடியாது என தமிழ்நாடு கல்வியியல் பல்கலைக்கழகம் எச்சரித்துள்ளது. பிஎட் மாணவர்கள் இரண்டாம் ஆண்டில் 80 நாட்கள் பள்ளிகளுக்கு சென்று கற்பிக்க வேண்டும். ஆனால் சிலர் பள்ளிகளுக்கு சென்று பாடம் நடத்தாமல் சான்றிதழ்களை சமர்ப்பித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. இதனால் பிஎட் மாணவர்கள் கற்பித்தல் பணியில் ஈடுபடுவதை கண்காணிக்க பள்ளிக்கல்வித்துறை நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் அலுவலர்களின் 8 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் பட்டமளிப்பு விழாவை புறக்கணிக்கப் போவதாக பேராசிரியர்கள் அறிவித்துள்ளனர். 7வது ஊதியக் குழுவின் நிலுவைத் தொகையை வழங்காவிட்டால் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக உயர்கல்வித்துறை செயலாளருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மகாவிஷ்ணு சர்ச்சை விவகாரம் எதிரொலியாக சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மார்ஸ் பணியிட மாறுதல் செய்யப்பட்டுள்ளார். மகாவிஷ்ணு விவகாரத்தில் பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பணியிட மாறுதல் செய்யப்பட்ட நிலையில் சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மார்ஸ் இடமாறுதல் செய்யப்பட்டுள்ளார். தஞ்சை சரபோஜி மன்னர் நூலக அலுவலராக அவர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழக செயலாளர் ஏஞ்சலோ இருதயசாமியிடம் சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பதவி கூடுதலாக ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் முக்கிய குற்றவாளிகள் கைது செய்யப்படாமல் இருக்கும் சூழலில் காவல்துறையினர் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முயற்சித்து வருவதாக பகுஜன் சமாஜ் கட்சி மாநில பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் குற்றம் சாட்டியுள்ளார். வழக்கில் தொடர்புடைய அனைவரையும் விசாரணைக்குட்படுத்தி சட்ட நடவடிக்கை எடுக்க கோரியும் தலைமறைவாக உள்ள குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய கோரியும் முதல்வரை நேரில் சந்தித்து மனு அளிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பார் கவுன்சில்களில் SC, ST, OBC, மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், தன்பாலினத்தவர்கள் ஆகியோருக்கு விகிதாச்சார அடிப்படையில் பிரதிநிதித்துவம் அளிக்க உத்தரவிடக் கோரிய பொதுநல மனுவுக்கு பதிலளிக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக வழக்குரைஞர் யோகமயா தாக்கல் செய்த பொதுநல மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. டெல்லி முதல்வர் பதவியை அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா செய்துள்ளார். ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் VK சக்சேனாவை சந்தித்து அவர் தனது ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஜாமீனில் வந்த கெஜ்ரிவால் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இதற்கிடையே ஆம் ஆத்மி கட்சியின் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் சட்டமன்ற கட்சித் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அதிஷி அடுத்த முதல்வராக ஆட்சி அமைக்க கோரி ஆளுநரிடம் மனு கொடுத்துள்ளார். டெல்லியின் ஒரே முதல்வர் கெஜ்ரிவால்தான் என்று புதிய முதல்வராக தேர்வு செய்யப்பட்டுள்ள அதிஷி தெரிவித்துள்ளார். முதல்வர் பதவி கிடைப்பது தன்னை போன்ற ஒரு சாமானிய தொண்டருக்கு ஆம் ஆத்மி கட்சியில் மட்டுமே சாத்தியம் என்று கூறிய அதிஷி முக்கியமான பொறுப்பு கிடைப்பதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் கூறியுள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவாலை மீண்டும் டெல்லி முதல்வராக்க பாடுபடுவோம் என்றும் அவர் கூறினார்.
குஜராத் மாநிலத்தில் மகனின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது தாய் மாரடைப்பால் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வல்சாத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் கௌரிக் என்ற சிறுவனின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அப்போது சிறுவனின் தாய் யாமினி பென் திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு தரையில் சரிந்து விழுந்து உயிரிழந்தார். கேரள மாநிலம் மலப்புரத்தில் நிபா வைரஸ் பாதிப்பால் இளைஞர் ஒருவர் உயிரிழந்தார். அவருடன் தொடர்பில் இருந்த 170க்கும் மேற்பட்டோரின் மாதிரிகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக தமிழக கேரள எல்லையில் கண்காணிப்பு பணிகளை அதிகரிக்க தமிழக பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் உத்தரவிட்டுள்ளார். மாவட்ட எல்லையோர சோதனைச் சாவடிகளில் 24 மணி நேரமும் மருத்துவ குழுவினர் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என அவர் உத்தரவிட்டுள்ளார். வெற்றிமாறன் இயக்கத்தில் நேரடி தமிழ் படத்தில் நடிக்க தனக்கு விருப்பம் இருப்பதாக ஜூனியர் NTR தெரிவித்துள்ளார். தேவாரா திரைப்பட குழுவினரின் பத்திரிகையாளர் சந்திப்பு சென்னையில் நடைபெற்றது. இதில் நடிகர்கள் ஜூனியர் NTR, Janhvi Kapoor, இசையமைப்பாளர் அனிருத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது வெற்றிமாறனின் இயக்கத்தில் தனக்கு நேரடி தமிழ் படத்தில் நடிக்க விருப்பம் இருப்பதாக கூறிய ஜூனியர் NTR அப்படத்தை தெலுங்கு மொழியில் மொழிமாற்றம் செய்ய வேண்டுமென கூறினார். தமிழ் திரை உலகின் பழம்பெரும் நடிகையான ஏ. சகுந்தலா தனது 84 வயதில் உடல்நலக் குறைவால் காலமானார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என 600க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தவர் ஏ. சகுந்தலா. MGR, Sivaji, Jaishankar உள்ளிட்ட பெரும் நட்சத்திரங்களுடன் நடித்த இவர் சமீபத்தில் சின்ன திரையிலும் நடித்து வந்தார். இந்நிலையில் பெங்களூருவில் தனது மகளுடன் தங்கியிருந்த இவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கே சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். தெலங்கானாவின் ஹைதராபாத்தில் விநாயகருக்கு படைத்த லட்டு 1,87,00,000 ரூபாய்க்கு ஏலம் போனது. பண்ட்லகுடாவில் ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு பிரம்மாண்ட லட்டு படைக்கப்படுவது வழக்கம். சிலை கரைப்பு நாளில் அந்த லட்டு ஏலம் விடப்படும் நிலையில் இந்த ஆண்டு 1,87,00,000 ரூபாய்க்கு அந்த லட்டு விற்பனையாகியுள்ளது. இந்த பணத்தை வளர்ச்சிப் பணிகளுக்கு அப்பகுதியினர் செலவு செய்ய உள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் இன்று முதல்கட்ட தேர்தல் 24 தொகுதிகளில் நடைபெறுகிறது. காஷ்மீர் பள்ளத்தாக்கு பகுதியில் 16 தொகுதிகளிலும் ஜம்முவில் 8 தொகுதிகளிலும் காலை 7 மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்குகிறது. இதையொட்டி அங்கு 3276 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. 23 லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கும் முதல்கட்ட தேர்தலில் மொத்தம் 219 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட பிறகு தேர்தல் நடப்பதால் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. நடப்பு ஆட்சி காலத்திலேயே ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த அரசு திட்டமிட்டிருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். வரும் நாட்களிலேயே நாடாளுமன்றத்தில் வக்ஃபு சட்டத்திருத்த மசோதா நிறைவேற்றப்படும் என கூறிய அவர், மணிப்பூர் பிரச்சினையின் மூல காரணத்திற்கு தீர்வு காண இந்தியா மியான்மர் எல்லையில் வேலி அமைக்கும் பணிகளை தொடங்கியிருப்பதாக தெரிவித்தார். மணிப்பூரில் அமைதியை கொண்டுவர இருதரப்பு மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அவர் கூறினார்.
கொல்கத்தா மருத்துவமனையில் பலாத்காரம் செய்யப்பட்டு கொல்லப்பட்ட பெண் மருத்துவர் பெயரை நீக்குமாறு விக்கிபீடியா நிறுவனத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து வழக்கு விசாரணையில் பெண் மருத்துவர் பெயரை விக்கிபீடியா நீக்கவில்லை என்று மத்திய அரசு தெரிவித்தது. பெயரை நீக்குமாறு அனைத்து இணையதளங்களுக்கும் ஏற்கனவே உத்தரவிடப்பட்டிருப்பதாக குறிப்பிட்ட நீதிபதிகள் பெண்ணின் கண்ணியத்தை பாதுகாக்க விக்கிபீடியா நிறுவனம் பொறுப்பேற்க வேண்டும் என கூறியுள்ளது. ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரின் இறுதிப் போட்டியில் சீனாவை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றது. முதல் பாதி போட்டியில் கோல் அடிக்காத நிலையில் போட்டி முடிய சுமார் 10 நிமிடங்கள் எஞ்சியிருந்தபோது இந்திய வீரர் ஜூக்ரட் சிங் கோல் அடித்து அசத்தினார். இதன் மூலம் 1-0 என்ற கோல் கணக்கில் இந்தியா த்ரில் வெற்றி பெற்றது. ஐந்தாவது முறையாக ஆசிய சாம்பியன்ஸ் டிராபியை வென்று இந்தியா சாதனை படைத்துள்ளது. டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு முன்னேற ஒவ்வொரு போட்டியும் முக்கியமானது என இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா கூறியுள்ளார். இந்தியா வங்கதேசம் அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நாளை தொடங்க உள்ளது. இதையொட்டி பேட்டியளித்த ரோஹித் சர்மா முக்கிய வீரர்கள் அணிக்கு திரும்பியிருப்பதாகவும் டெஸ்ட் தொடரை வெற்றியுடன் தொடங்குவோம் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரில் இந்தியா சீனா இடையே நடைபெற்ற இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் வீரர்கள் சீனாவிற்கு ஆதரவளித்தனர். வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணியினரும் இறுதிப் போட்டியை பார்த்தனர். அப்போது சீனாவின் கொடியை கையில் வைத்திருந்த பாகிஸ்தான் வீரர்கள் சீன பேட்ச் அணிந்து வந்திருந்தனர். இறுதிப் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்ற நிலையில் இதனை சுட்டிக்காட்டி பாகிஸ்தானை ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியாவில் மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும் இயக்கம் திமுக. மாநில சுயாட்சியை வென்றெடுப்போம் என முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. அதிகார பசிக்கு விநாயகர் சதுர்த்தி பிரச்சனையாக உள்ளது. நாட்டை பிளவுபடுத்த ஆங்கிலேயர்கள் சாதியை பயன்படுத்தினர் என்றும் பிரதமர் மோடி பேச்சு. மது ஒழிப்பு மாநாட்டில் திமுகவினரை மேடையில் வைத்துக் கொண்டு எப்படி பேச முடியும் என்று தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி. அவர்களால் முடியாது, எங்களால் முடியும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் பதில். பெரியார் நினைவிடத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மரியாதை. கட்சி அறிவிப்பிற்கு பிறகு பொதுவெளியில் பெரியாருக்கு முதல் முறையாக மரியாதை செலுத்தினார் விஜய். டெல்லி முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார் அரவிந்த் கெஜ்ரிவால். டெல்லியில் ஆட்சி அமைக்க உரிமை கோரி ஆளுநரிடம் கடிதம் வழங்கினார் அதிஷி. ஜம்மு காஷ்மீரில் இன்று முதல் கட்ட தேர்தல் வாக்குப்பதிவு. பொதுமக்கள் அச்சமின்றி வாக்களிக்க பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள். ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றது இந்தியா. இறுதிப் போட்டியில் சீனாவை வீழ்த்தி இந்திய ஹாக்கி அணி அசத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.